கூச்சல் குழப்பத்துல என்னை தவிர யாரும் பேசக்கூடாது. நான் ஒருத்த மட்டும் தான் பேசுவேன், சரிங்களா? எல்லாம் என் பின்னாடி இருக்கணும். இந்த பிரிவென்டிவ் அரெஸ்ட், இந்த கஸ்டடி அப்படிங்கிறது இல்லீகல். ஏன்னா 6 மணிக்கு மேல சட்டவிரோதமாக பெண்களை வச்சிருக்கிறாங்க. 6:51க்கு வந்து தான் சொன்னாங்க. பிரிவென்டிவ் அரெஸ்டுக்கான காரணம் அவங்க கொடுத்தது டாஸ்மாக்கை முற்றுகையிட போறீங்கன்னு. 5:30 மணிக்கே டாஸ்மாக் மூடினதுக்கு அப்புறம் அவங்க கொடுத்த காரணம் வேலிட் இல்லை. ஆனால் இப்ப நாம அமைதியான அற போராட்டத்தின் வழியில நாம அவங்ககிட்ட என்ன சொல்ல போறோம்னா, எங்களை எடுத்துட்டு போய் நீங்க ரிமாண்ட் பண்ணுங்கன்னு கேட்க போறோம். நீங்க எல்லாத்தையும் நீங்க அரெஸ்ட் பண்ணி ஜெயிலுக்கு அனுப்புங்க. ஏன்னா இந்த பிரிவென்டிவ் கஸ்டடி is illegal, சரிங்களா? இப்ப காவல்துறைக்கு நம்மளை அரெஸ்ட் பண்றதுக்கு எல்லா உரிமை இருக்கு. ஆனா எல்லாரும் காவல்துறை அரெஸ்ட் பண்ணும்போது முழு ஒத்துழைப்பு கொடுக்கணும். கண்டிப்பா முழு ஒத்துழைப்பு கொடுக்கணும். காவல்துறை பண்ணும்போது புஷ் பண்றது, அதிகாரிகளை புஷ் பண்றது, தள்ளுறது எதுவுமே அமைதியான முறையில போறோம். அவங்களை தடுக்கிறதுக்கு சட்டப்படி அவங்களுக்கு ரைட்ஸ் இல்லை. அவங்க தடுக்கணும்னா நம்மளை எடுத்துட்டு போய் மேஜிஸ்ட்ரேட் கூட நிறுத்தணும். அதனால நான் போவேன், சிங்கிள் லைன்ல நீங்க வரணும். யாருமே காவல்துறைய புஷிங் புல்லிங் எதுவும் பண்ணக்கூடாது. மேஜிஸ்ட்ரேட் மட்டும் ரிமாண்ட் பண்ண போவாங்க. இந்த ஆர்குமெண்ட்டை மேஜிஸ்ட்ரேட்டை வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம சொல்றத காவல்துறை கேட்பதற்கு தயாரா இல்லாதனால நம்ம கிட்ட வழி இல்லை. மேஜிஸ்ட்ரேட் ஒருவேளை நம்மளை ரிமாண்ட் பண்ணாம நம்ம ஆர்குமெண்ட் ஏத்துக்கிட்டு வெளியே விட்டுட்டாங்கன்னா ஹோம் செக்ரட்டரி வீட்டுக்கு போய் இன்னைக்கு நடந்ததை கம்ப்ளைண்ட் லெட்டர் நம்ம கொடுக்க போறோம். சரியான அமைதியான முறையில அறவழியில யாருக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம நம்ம பண்ண போறோம். ஏன்னா இவங்க இன்னைக்கு சட்டத்தை மீறி ஒரு கட்சிக்காக அவங்க பண்ணிட்டாங்க. ரொம்ப தப்பு பண்ண.